தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சம்மேளனம், அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம். வீர வணக்கம் வீர உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் ரத்தம் சிந்திய தோழர்களே, வீண் போகாது தோழர்களே, நீங்கள் காட்டிய பாதையிலே முன் செல்வோம் தோழர்களே. அரசே தமிழக அரசே, நிறைவேற்று நிறைவேற்று, துரோகம் செய்தாய் தமிழக அரசே, நியாயம் தானா சர்க்காரே, கொரோனா காலத்தில் பணி செய்த பணி நீக்கம் செய்தது நியாயம் தானா சர்க்காரே, செவிலியர்களை பணியமர்த்துவது.
தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போல் ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையாகும். அதாவது கொரோனா பெருந்தொற்று காலத்தில் தங்களது உயிரை துச்சமென கருதி மக்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் போராடி எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிய செவிலியரை அரசு தங்களது தேர்தல் வாக்குறுதியில் கூறியுள்ளது. அதை நிறைவேற்றும் வகையில் அவர்களை நிரந்தர பணி நிமித்தம் செய்ய வேண்டும். தங்களது உயிர், அதாவது தங்களது உரிமைக்காக போராடிய செவிலியர்களை கோவையில் வைத்து கைது செய்ததை பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. எங்களது மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உடனடியாக இவ்விஷயத்தில் தலையிட்டு நேரடியாக சென்று ஆதரவு தெரிவிங்கள் என்று கூறியதன் பேரில் நாங்கள் இந்த களத்திற்கு வந்தோம். இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை நாங்கள் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அவர் ஒரு மருத்துவர், ஏழை மக்களுக்காக முதலில் மருத்துவம் படித்துவிட்டு ஏழை மக்களுக்காக சேவை செய்தவர், பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக உயர்ந்தவர். அவருக்கு இந்த செவிலியரின் வலி என்ன என்பதை நன்கு உணர்ந்தவர். அதனால்தான் உடனடியாக களத்திற்கு செல்லும்படி எனக்கு உத்தரவிட்டார். ஆகையால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த செவிலியரின் போராட்டத்திற்கு கடைசி வரை துணை நிற்கும். இவர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டார். அதனால்தான் இந்த களத்திற்கு வந்தோம். இவர்கள் போராட்டம் வெற்றி பெறும் வரை நாங்கள் கரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியும் எங்கள் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் உறுதுணையாக நிற்பார். நாங்கள் கடைசி வரை களத்திற்கு வந்து தினமும் இந்த இடத்திலிருந்து இந்த போராட்டம் வெற்றி பெறும் வரை இங்கேதான் இருப்போம் என்று கூறிக்கொள்கின்றோம். தமிழக அரசு உடனடியாக பெண்களுக்காக பாடுபடுகிறோம் என்று கூறிக்கொள்ளும் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு இந்த செவிலியர்கள் போராட்டத்தை நியாயப்படுத்தி அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.